Hello friends, virat kohli பார்த்தீங்க அப்படின்னா சொன்னதை வந்து செஞ்சிருக்காரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். நான் வந்து இளம் வீரர்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான ODI series வந்து ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடி அவர் வந்து பேசியிருந்தார். இப்போ வந்து சொன்னபடியே வந்து செஞ்சிருக்காரு. இத்தனைக்கு வந்து rohit sharma இல்லை நீங்கள் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி ஃபோர்ஸ் பண்ணியிருக்காரு. இல்லை இல்லை வேணாம் அப்படிங்கிற மாதிரி virat kohli வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இங்கிலாந்து மற்றும் இந்திய தொடர், இந்த ODI தொடர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்திய அணிக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு முன்பாக இந்தியா வந்து இந்த 3 கேமில் வந்து ஆட போகிறாங்க. இந்த 3 கேம் முடிஞ்ச பிறகு அடுத்து வந்து பிப்ரவரி 19ஆம் தேதி நமக்கு வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ இந்த முறை வந்து இந்தியா வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியை வாங்கியே ஆகணும் அப்படின்னு ரோஹித் வந்து உத்வேகத்தோடு வந்து இருக்கார். இதற்கு முன்னாடி நடந்த தொடர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரோஹித் தான் வந்து பயங்கரமான ஒரு ஓப்பனிங் ஸ்டார்ட்டை வந்து கொடுப்பார். நல்லா அதிரடியாக ஆடிட்டு போயிடுவார். டீமுக்காக வந்து ஆடினார். அப்போல்லாம் அவர் வந்து ஃபார்மில் இருந்தார். அப்போ இருந்துமே கூட நம்ம வந்து உலகக்கோப்பையை ஜெயிக்க முடியல. அப்படி இருக்கிறப்ப இப்போ வந்து rohit sharma, virat kohli ரெண்டு பேருமே வந்து ஃபார்ம் அவுட்டில் வந்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா இது வந்து முக்கியமான ஒரு தொடராக வந்து பார்க்கப்பட்டுச்சு. அந்த மாதிரி சூழலில் தான் வந்து நாக்பூரில் வந்து முதல் ODI வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி வந்து முதல்ல வந்து பேட் பிடிச்சி வராங்க. இங்கிலாந்து அணியில் ரெண்டு ஓப்பனர்ஸுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஸ்டார்ட்டை வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுலேயும் வந்து ஃபில் சால்ட்டு பார்த்தீங்கன்னா 26 பந்தில் 43 ரன், மனுஷன் வந்து ரன் அவுட் ஆகிட்டார். இவர் வந்து எப்படியோ ஓரளவு தடுத்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லணும். ஆர்சிபி அணி வந்து ஃபில் சால்ட்டை வந்து இப்போ வந்து வாங்கியிருக்காங்க. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா இவர் வந்து நமக்கு கேகேஆர் அணியில் வந்து இருந்தார். பட் கேகேஆர் அணி இவர் வந்து ஏலத்தில் ரிலீஸ் பண்ணாங்க. ஆர்சிபி எடுத்தாங்க. ஆர்சிபி அணி வாங்கின உடனே T20 சீரீஸில் படுமோசமாக ஆட ஆரம்பிச்சிட்டாரு. இது வந்து ஆர்சிபி ரசிகர்களுக்கு பெரிய ஒரு ஏமாற்றமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபில் சால்ட்டு ஓரளவுக்கு வந்து அதிரடி காமிச்சிருக்காரு. ஒரு T20 மாதிரி இன்னிங்ஸ் ஆடிட்டு போயிட்டார். 5 4 3 6ன்னு 165 ஸ்ட்ரைக் ரேட்டோட வந்து ஆடி நல்ல ஒரு ஸ்டார்ட்டை வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. இப்போ இதில் வந்து இந்த முதல் ODIயில் பார்த்தீங்கன்னா நமக்கு virat kohli யே வந்து பெஞ்சில் வந்து உட்கார வச்சுட்டாங்க. virat kohli மட்டும் இல்லைங்க, ரெண்டு தமிழக வீரர்களுக்கும் வாய்ப்பு வந்து கொடுக்கல. வருண் சக்கரவர்த்தி மற்றும் வாஷிங்டன் சுந்தர் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பெஞ்சில் தான் வந்திருக்காங்க. virat kohli, ரிஷப் பண்ட், ஹர்ஷ்தீப் சிங் இவங்கெல்லாம் பெஞ்சில் வந்திருக்காங்க. இப்போ வந்து இந்த கேமில் வந்து வேகப்பந்து வீச்சு அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து முகமது ஷமி மற்றும் ஹர்ஷித் ராணா ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க. இப்போ ஹர்ஷ்தீப்புக்கு வந்து கண்டிப்பாக வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா அவருக்கு மாற்றா ஹர்ஷித் ராணா வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி அக்சர் பட்டேல், jadeja ரெண்டு பேருக்குமே வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்களை தூக்கிட்டு ஹர்ஷ்தீப்பை வந்து ஆட வச்சிருந்துருக்கலாம். இல்லைனா வந்து வேற ஒரு வாஷிக்கோ வருணையோ கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா ரோஹித் அந்த ரிஸ்க்கெல்லாம் வந்து எடுக்கல. பேட்டிங் லைனப் வந்து வேணும் ODI அப்படிங்கிறதுனால அந்த கடைசி 7வது 8வது இடத்துல ஆடக்கூடிய வீரர்கள் வரைக்கும் வந்து பேட்டிங் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இதில் வந்து virat kohli ஏன் ஆடலை அப்படிங்கிற விஷயத்தையும் rohit sharma வந்து பேசியிருக்காரு. virat kohliக்கு பார்த்தீங்க அப்படின்னா முழங்காலில் வந்து காயம் வந்து ஏற்பட்டிருக்கு. அவர் வந்து பயிற்சி மேற்கொள்ளும் போது இத்தனை முறை இல்லாத அளவுக்கு இந்த முறை virat kohli பயங்கர ஃபிட்டோடு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. இந்த 3 போட்டியில் வந்து ஆடி ஃபார்முக்கு வந்துட்டார் அப்படின்னா சாம்பியன் ட்ராஃபியில் இந்தியாவுக்கு வந்து அது வந்து பெரிய ஒரு பலமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா virat kohli வந்து ஆடலை. அப்போ வந்து rohit sharma virat kohliயை வந்து ஃபோர்ஸ் பண்ணியிருக்காரு ஆட சொல்லி. காயம் வந்து பெருசாக வந்து இல்லை, நீங்கள் ஆடுங்க, ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் ஃபார்முக்கு வந்தே ஆகணும், அப்போ தான் டீமுக்கு நல்லது, நீங்கள் ஆடுங்கன்னு rohit sharma வந்து வற்புறுத்தியிருக்காரு. இருந்தாலுமே virat kohli பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, யங்ஸ்டர்ஸ் வந்து ஆடட்டும் அப்படிங்கிற மாதிரி virat kohli வந்து சொல்லிட்டாராம். இப்போ அதனால் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து jaiswalுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து jaiswal மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. சுப்மன் கில் வந்து மூணாவது இடத்துல வந்து ஆடுவார். ஒரு வேளை மட்டும் KOHLI இந்த கேமில் ஆடி இருந்தார் அப்படின்னா jaiswalுக்கு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ வந்து jaiswal வந்து ஆடட்டும், அவர் நல்ல ஃபார்மில் இருக்கார், அதை வந்து கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு virat kohli வந்து விலகியிருக்காரு. அவர் முன்னாடியே சொன்ன மாதிரி யங்ஸ்டருக்காக வந்து விட்டு கொடுத்துட்டு virat kohli பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓடிஐயில் ரெஸ்ட்டில் வந்திருக்காரு. நன்றி.